அபுதாபியின் முதல் இந்து கோவில், மத்திய கிழக்கு நாடுகளின் முதல் கற்கோவில் பற்றி இதெல்லாம் தெரியுமா? 1997ஆம் ஆண்டு பாப்ஸ் சுவாமிநாராயண் சன்ஸ்தாவின் ஆன்மீக தலைவரான பிரமுக் சுவாமி மகாராஜ் அபுதாபி சென்ற போதே இந்த இந்து கோவில் கட்டுவதற்கான திட்டம் ஆரம்பமாகிவிட்டது. அபுதாபியின் முதல் இந்து கோவில் என்ற பெருமையை தாண்டி மத்திய கிழக்கு நாடுகளில் அமைக்கப்பட்டுள்ள இந்துக்களின் பாரம்பரிய முறையில் அமைக்கப்பட்டுள்ள முதல் கற்கோவில் என்ற பெருமையையும் இந்த கோவில் பெற்றுள்ளது. அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள பாப்ஸ் இந்து கோவில் பிங்க் நிற ராஜஸ்தான் மணல்கற்களாலும் இத்தாலி நாட்டு வெள்ளை மார்பிள் கோண்டுள் கட்டப்பட்டுள்ளது. அதோடு இந்தியாவில் இருந்து பாறைகள் வெட்டி எடுக்கப்பட்டு அபுதாபி கொண்டு செல்லப்பட்டு இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் 7 கோபுரங்களும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் ராஜ்யங்களை குறிக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளன. இந்த கோவிலின் அடித்தளத்தில் மட்டும் 100 சென்சார்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மற்ற சென்சார்கள் கோவிலின் மற்ற பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்துக்களின் பாரம்பரிய முறையில் அமைக்கப்பட்டுள்ள முதல் கற்கோவில் என்ற பெருமையையும் இந்த கோவில் பெற்றுள்ளது. அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள பாப்ஸ் இந்து கோவில் பிங்க் நிற ராஜஸ்தான் மணல்கற்களாலும் இத்தாலி நாட்டு வெள்ளை மார்பிள் கோண்டுள் கட்டப்பட்டுள்ளது. அதோடு இந்தியாவில் இருந்து பாறைகள் வெட்டி எடுக்கப்பட்டு அபுதாபி கொண்டு செல்லப்பட்டு இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் 7 கோபுரங்களும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் ராஜ்யங்களை குறிக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளன. இந்த கோவிலின் அடித்தளத்தில் மட்டும் 100 சென்சார்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மற்ற சென்சார்கள் கோவிலின் மற்ற பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ளன. இவைகள் நில அதிர்வுகள், தட்பவெப்ப நிலை மாறுபாடு உள்ளிட்ட பல விஷயங்களை முன்கூட்டியே கண்டறிந்து தகவல் அனுப்பிக் கொண்டே இருக்கும். மொத்தம் 350க்கும் அதிகமான சென்சார்கள் இந்த கோவில் வளாகத்தில் போர்த்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மொத்தம் 400 மில்லியன் ஐக்கிய அரபு அமீரக திர்ஹம், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் ரூபாய் 04 மில்லியன் கோடி செலவில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 10,000 பேர் வரை இருக்கக்கூடிய அளவு கொண்ட இந்த கோவில்தான் மேற்கு ஆசியாவின் மிகப்பெரிய இந்து கோவில் ஆகும்.